இப்போ இது சுருக்குகன்னு சொல்லியிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டில் இருக்கிறத வந்து சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ண என்ன கிடைக்கும்? இந்த 4/3, இங்கே மைனஸ் இன்டூ மைனஸ் நமக்கு ப்ளஸ் ஆகிடுமா? ப்ளஸ் 3/2ன்னு ஆகிடும். அப்புறம் ப்ளஸ் மைனஸ் 5/3, இங்கே டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனாக மாறும்போது இந்த நம்பர் வந்து தலைகீழாக மாறுமா? 12/13 ஆகிடும். Plus minus 2 into 1 minus 2 by 3 into 4 12. இப்போ இது கேன்சல் பண்ணால் என்ன ஆகிடும்? 1/6ன்னு ஆகிடும். இதை கேன்சல் பண்ணால் 5 1 5 6 30, 6 2 12. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 6. 6னா இங்கே வந்து மேலே கீழே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம். 4 into 2 8, 8 plus 3 into 3 9, plus minus 2/3 plus minus 1/6ன்னு இருக்கா? இப்போ இதை ஆட் பண்ண என்ன இருக்கும்? 17/6 plus into minus minus 2/3 plus into minus minus 1/6. 17/6 base ரெண்டு இப்போ 17/6 minus 1/6னா என்ன கிடைக்கும்? 17 minus 1 16/6ன்னு கிடைக்கும். மைனஸ் 2/3ன்னு இருக்குது. இப்போ இதை ரெண்டால் கேன்சல் பண்ணால் 2 8 2 3 6ன்னு வந்துருமா? இப்போது 8 minus 2 நமக்கு என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். பை 3 இருக்குது. கேன்சல் பண்ணால் 2. அப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 2 கிடைக்கும். Answer option C 2.